Let's begin the semi-final.
Opening batsman ஸ்ட்ரைக்கில் பழனி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு யங்ஸ்டர் ஆறு. ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் பக்கத்தில் தான் போணுச்சு.
முதல் பந்து கேட்சுக்கான ஒரு வாய்ப்பு, ட்ரை சான்ஸ், நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷுவலா இருந்தது.
நல்லா ட்ரை, பட் ஈஸி கேட்ச் கிடையாது. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி.
ஆஹா, நல்ல ஒரு
ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் ஸ்கொயர் லெக் ஃபீல்டர் விரட்டி போகிறாங்க.
செகண்ட் ஒன்.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு பவுண்ட்ரிக்கு அப்புறம் ஒரு சிங்கிள்.
முதல் முறையாக
பாலோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த பார்த்தி இப்போ ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் பட்டுச்சு.
கேட்சுக்கான வாய்ப்புங்க.
கேட்ச சான்ஸ் விட்டுருக்காங்க.
போன இன்னிங்ஸ்ல பழனிக்கு வாய்ப்பு கிடைச்சது, இந்த ஒரு இன்னிங்ஸ்ல பார்த்திபனுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
ஸோ போன மேட்ச்சில் பழனிக்கு ஒரு லைஃப் கொடுத்தாங்க, அவர் பனிஷ் பண்ணியிருந்தார். பார்த்தி என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஒரு சிங்கிள்
முதல் மூணு பாலில் ஆறு ரன் போயிருக்கு.
மிட் விக்கெட்,
பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கு ஒரு ஃபீல்டரையும் லாங் ஆனில் ஒரு ஃபீல்டரையும் வச்சுருக்காங்க. இந்த முறை கொண்டு வந்து கால்லே போட்டார்னு சொல்லலாம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஒரு யங்.
ஒண்டர்ஃபுல்லான யாக்கர்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டில் கொஞ்சம் டைமிங் கொடுத்தாரு. பின்னாடி பிகைன் த ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டர் விரட்டி போனாங்க.
ஐந்தாவது பந்து பவுண்டரிக்கான சான்சஸ் தான். பவுண்டரியில சான்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பேக் சைட்ல ஃபைவ் லேக்கா இருக்கட்டும், தேர்ட் மேன் திசையா இருக்கு.
ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்டரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயரோட லாஸ்ட் ஒன் இந்த முறையும் காலில் தான். முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட ரங்கையா ஃபர்ஸ்ட் பால் அப் டு ஏக்கரா வந்தார்.
செகண்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண ரெங்கன்
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சீனியர் பிளேயர் ரங்கராஜ்.
ரெங்கராஜ் உடைய ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு டாட்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் உடம்புல தான் பட்டிருக்கு.
அமேசிங், அமேசிங்கான பால்.
பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
தேர்ட் ஒன், S, ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாட்.
It's a ஹியூஜ் ஒன்னுன்னு சொல்லும் போது அந்த மரத்தில் பட்டு டாப் ஆயிடுச்சு.
எத்தனை ரன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
உண்மையாக பியூர் அலக்.
கண்டிப்பா பெரிய ஷாட்டுக்கு போக வேண்டிய பந்து சிக்ஸரா ஆகக்கூடிய அவரும் தங்கமான நபர்களா தான் இருப்பாங்க.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே நல்லா ட்ரை பண்ணார் ஃபீல்டர்.
அதுல மாற்று
பண் கண்டிப்பாக பிடிக்க முடியாது.
ட்ரை பண்ணி பார்த்தாரு ஷார்ட் ஃபைன் லெக்ல, பட் அவரால் தடுக்க முடியல.
சூப்பரான எஃபர்ட், பட் பவுண்ட்ரி போயிடுச்சு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை திருப்பி விட்டார் ஸ்டைலிஷாக.
ஓ, ஃபுல் டாஸ் கன்வே பண்ணாரு.
அங்கே ஃபீல்டரே இல்லை.
எஸ், பிரில்லியன்டான ஒரு shot, square leg, it's a boundary to finish this over.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. so power பிளேயை பயன்படுத்தி ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஆறு, ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட start பண்ணி கொடுத்துருக்காரு.
Great ball, பிரில்லியன்டான பால்,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கரா வந்திருக்காரு.
வண்டர்ஃபுல்லான யாக்கர்ஸ்.
அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர்
ரன் அவுட்கான சான்சஸ் இருக்குமா?
ஹிட்டா ஃபீல்டரே போயிட்டாரு. ஒரு run.
Quick single.
Third one இந்த முறை அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போயின்னு நினைக்கிறேன்.
Great ball, great ball.
அனதர் ஒன் டாட் பால்.
கண்டிப்பா இந்த ஒரு ஆறுமுகத்துக்கு அப்ளாஸ் கொடுக்குறாங்க.
முதல் மூணு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஆறுமுகம். ஒரு யங்ஸ்டர் நல்லா போட்டுக்கிருக்காரு.
ரொம்ப நாட்களுக்கு பிறகு ஒரு
அவரோட ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸான பாலை திருப்பி விட்டுருக்காரு.
எஸ் ஒரு டாஸ் பால்.
அம்பேர் நோ பால் சொல்கிறாங்கன்னு பார்த்தா கிடையாது, ஃபுல் டாஸ் சொல்லியிருக்காங்க.
எஸ், கண்டிப்பா தவறான பால வந்து கணிச்சு சிக்ஸரா மாத்திருக்காரு.
ஆறு ஃபுல் டாஸ். பவர் பிளேயோட லாஸ்ட் டூ மோர்னு நினைக்கிறேன். அகைன் அதே இடத்துல பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்கொயர் லேக்கில் அடிச்சிருக்காரு. உடச்சி போட்ட ரெண்டு பாலையுமே தெளிவாக பனிஷ் பண்ணிட்டாரு.
அடுத்தடுத்து இரண்டு ஆறுகள்.
மூணாவது பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. இந்த முறை பவுலர் கைக்கு தான் போணுச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
Straight drive.
டாட் பாலோட மூணாவது over முடிவுக்கு வருது.
Finally it's a dot ball to finish this over. Fourth over start பண்ண காமராஜ்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட காமராஜ்.
First one.
இப்போ என்ன சர்க்கிள் நாலு பேர் உள்ளே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
S, க்ளோஸ்ல இருந்தது, கிளியர் ஆயிருக்கு.
It's a huge one. But பந்து கிரவுண்டை தாண்டி வெளில போயிருக்கு.
சிக்ஸர், எக்ஸலண்டான ஒரு ஆறு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு பழனி, சாரி பார்த்தி.
அவளோட செகண்ட் ஒன் இந்த முறை குயிக்கராக வந்துச்சு, உடம்புல வந்திருக்கு.
S, excellent.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் பேக் to back ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பார்த்தி.
இறங்கி வந்து straight to straight. S, clear ஆயிருக்கா?
இந்த ஓவரில் வர இரண்டாவது ஆறு.
Excellent, it's a huge six.
ரெண்டு பால் உள்ள வந்தாரு, ரெண்டு பாலையுமே தெளிவாக பனிஷ் பண்ணிட்டாரு. ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு, விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
விட்டு தட்டு கட்டு ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட் இருக்கு.
நல்லா கம்பேக்ட், தெளிவான ஐடியாவில் ஸ்லோவை போட்டு டாட் பாலாக போட்டிருக்காரு.
சர்க்கிள்குள்ள ஒரு டாட் பால்
லாஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு.
லெக் கட்.
அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு ஸ்லோயரில் டாட் பாலை போட்டு முடிச்சிருக்காரு இந்த ஓவராக காமராஜ்.
அந்த ஒரு ரீஜன்ல இருக்காங்க ஃபீல்டர். அடுத்தடுத்து இரண்டு சாரி ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் பால் ரன் அப்புறம்
நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட வேலு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சுவிட்சுக்கு திரும்பி ஒரு மாதிரி ஆட பார்த்தாரு, ஸ்டெம்புக்கு குள்ளசா வந்துச்சு.
எஸ் டிஃபரெண்டான shot reverse
dot ball. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை கேச்சஸ்க்கான சான்ஸ்னு பார்த்தா கொஞ்சம் முன்னாடியே குத்திருச்சு. ஒரு ரன் ஓட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா ஃபீல்டர் போயிட்டார் குயிக்காக. ஒரு ரன்.
சூப்பர்
நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு போட்ட பால தெளிவாக ஆட்டாரு, கண்டிப்பாக clear பண்ணும்.
excellent short length beat பண்ணாரு. மிகப்பெரிய ஒரு
சரியான டிஸ்டன்ஸை கடந்திருக்கு. ஆறு.
it's a huge six. ஆட்டக்காரர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
குவார்டர் ஃபைனல் வந்து செமிஃபைனலையும் ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனுமே. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அகைன் ஒரு ஷாட், ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் பின்னாடி டெஃபினெட்லி it's a boundary போயிரும்.
இந்த மரத்துக்கு பின்னாடி ஒன் பவுன்ஸில் clear பண்ணிச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்டரி.
Yes, it's a boundary.
போன பால் நோ பால் சொல்லியிருக்காங்க, ப்ளஸ் பவுண்டரி வேற போயிருக்கு. ஃப்ரீ கிட் பால். இந்த பால் இந்த முறை அடிச்சிருக்காரு நேருக்கு நேர்.
Great shot, க்ளோஸ்ல இருந்த பால க்ளோஸ் பண்ணிருக்காரு ஆடியன்ஸ்.
போன மேட்ச்ல பழனி ஆடினாரா, இந்த மேட்ச்ல கிட்டத்தட்ட நாற்பது ரன் கிட்ட பதிவு பண்ணிட்டாரு பார்த்தி.
அந்த ஒரு இடத்துல கேட்ச பிடிப்பார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதையும் தாண்டி
அஞ்சு ஓவருக்கு எழுபது ரன் அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஒரு பட ரெங்கா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
முதல் பந்து முதல் பந்து கேட்சுக்கான வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது இல்ல, மிகப்பெரிய ஒரு எக்ஸலன்ட் ஒரு ஆறு.
பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ஆறுமுகம் இருக்காரு. கேட்சா ஆறான்னு பார்த்தா அந்த ஃபீல்டர் அப்படியே நிற்கிறாரு, தாண்டி போயிடுச்சு ஒரு ஆறு. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை சிப்பன் மைண்ட் செட் போயிட்டாரு.
வெல் டிஃபன்,
குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை, ரிஸ்கி ரன் ஓட்டாங்க. ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் ரிஸ்கி ரன் ஏன்னு தெரில, பட் ஓட்டாங்க.
குயிக்கான ஒரு single.
அங்கே லக்கிலி பவுண்ட்ரி போயிடுச்சு ஓவர் த்ரோவில்.
Oh my god, one plus ஒரு பவுண்டரி. மொத்தம் ஐந்து ரன்கள் இந்த ஒரு பால்ல.
ஸோ ஒரு பக்கமாக ஸ்கோர் போய்க்கிருக்கு, இங்கே எக்ஸ்ட்ராலையும் ரன்னு கொடுக்குறாங்க. ஒன் ப்ளஸ் நாலுன்னு இந்த பால் அஞ்சு ரன் போயிருக்கு.
ரொம்ப அவங்க ரெண்டு பேருடைய மட்டை வீச்சு திறன்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு, நோ சொல்லிட்டாரு. dot பால்.
Eighty one team score இந்த ஒரு பால டாட் பாலாக மாறுது.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க மனையடிப்பட்டி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு.
Straight drive, straight drive, yes, six.
அங்கே கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா இதுவும் ஆறு.
ரெண்டாவது ஆறு
ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு பேட்ஸ்மேனுமே பார்ட்னர்ஷிப் போன மேட்ச் அண்ட் இந்த மேட்சை தொடர்ந்து நூற்றி ஐம்பது ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணிட்டாங்க.
இந்த ஒரு ஓவர்ல.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. போன மேட்ச்சில் எண்பத்தி எட்டு அடிச்சிருந்தாங்க பார்ட்னர்ஷிப்.
மிட் விக்கெட் ஃபீல்டர்ஸ் அந்த
இந்த மேட்ச் எண்பத்தி எட்டை தாண்டி தொண்ணூறாவது ரன் போயிருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி எட்டு ரன் பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேட்ஸ்மேனுமே போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் போட்டிருக்காங்க வித்தவுட் விக்கெட் லாஸில்.
லாங் ஆன் ஃபீல்டர் கலெக்ட் பண்ணிருக்காரு. ஒரு சிங்கிள் இல்ல ரெண்டு ரன்கள் இந்த ஒரு பால்ல. ரெண்டு ரன்னோட இந்த ஒரு ஓவரை கம்ப்ளீட் ஆகுது. ஆர் காமராஜ்,
ஏழாவது ஓவர் பட காமராஜ் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
காமராஜோட ஃபர்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ் ஸ்வீப் கனெக்ட் ஆயிருக்கு, மர கிளைகள்ல பட்டிருக்கு.
அங்கே ஃபீல்டரே இல்லை. மரம் ஸ்டாப் ஆயிடுச்சான்னு பார்த்தா ஸ்டாப் ஆனாலும் போக வேண்டிய தூரம் போயிடுச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க.
பவுண்டரிக்கான சான்சஸா? பால் ஸ்டாப் ஆயிருக்கு.
பவுண்டரி சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பால்ல இந்த ஓவர்லையும் Boundary.
பவுண்டரியா? Okay, it's a boundary.
Next one இந்த மாதிரி சுவிட்சுக்கு தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
Palani அவர்கள்
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. அதோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அடே ஆயா என்ன அடியா, எட்டு ஜெட் இன்ஜினை சேர்த்து அனுப்புனாப்புல ஸ்பீடு.
ஆறு. இந்த சிக்ஸோட இந்த டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் பார்ட்னர்ஷிப் நூறு ரன்னை கடந்திருக்காங்க VADASERIPATTY.
அடே அப்பா, ஒவ்வொரு திசையிலும் அடிக்கக்கூடிய அந்த பந்துகளுடைய வேகம்.
ரெண்டு பேட்ஸ்மேனும் நூறு ரன்னை கடந்திருக்காங்க பார்ட்னர்ஷிப்ல.
தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப், அதுக்கே ஒரு அப்ளாஸ் கொடுக்கலாமா?
அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் கையில் போகும். ஒரு ரன்.
வடச்சேரிப்பட்டியுடைய
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெங்கையா இருக்காரு, விரட்டி போயிடுவாங்க.
சர்வதேச அளவுல தகுதியான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு ரன்னாக இருக்கும். பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு சிங்கிள்.
கரெக்ட், அதுதான் சொல்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்ச் ஹிட்டில் ஸ்டம்பை பதம் பாட்டிருக்கு.
கிளீன் போல், முதல் விக்கெட், முதல் பிரேக் த்ரூ பழனியோட விக்கெட்டை வந்து பாக்குறோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு காமராஜ். போன மேட்ச் அண்ட் இந்த மேட்ச்சில் நல்லா ஆடி கொடுத்த பழனி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பவுலருக்கு.
காமராஜோட லாஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக மாறி வந்த ஃபர்ஸ்ட் பாலே அவர் பங்குக்கும் நான் மாறி அடிச்சுட்டாரு ஒரு ஆறு அப்படிங்கிற மாதிரி.
ஷார்ட் லென்த் வந்த ஒரு முதல் பந்து. Yes, it's a huge sixer.
Palani போன wicket Momentum எங்கேயும் சேஞ்ச் ஆகலாங்க மாதிரி ஃபர்ஸ்ட் பால்லே சைட்டவே
Six to end this over.
இயேசு உங்கள் மீது ஆசீர்வாதம் தெளிப்பாராக.
ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு மாறி. ஏழு ஓவருக்கு நூற்றி எட்டு. எட்டாவது ஓவர் போட அபி ஃபர்ஸ்ட் பால் உடச்சு போட்டிருக்காரு. தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்துருவார்.
Short length தான். லெக் ஸ்டம்ப்ல ஸ்கொயர் லெக்ல ஒரு single ball.
மிஸ்ஃபீல்டு இல்லைனா ஒரு ரன் தான் இருக்கும். ஒரு ரன். போன பால் நோ பால். இந்த ball free hit ball. Free hit ball என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். மாறி அகைன் ஒரு ஃப்ரீ ஹிட். அங்கே boundary போயிருக்கு.
My God, a free hit ball again, no ball.
அடுத்த ball Free ஹிட்டாக இருக்க போது ரெண்டு நோ பால் போட்ட காரணத்தினால அங்கே பவுலர் சேஞ்ச். இதுவும் ஃப்ரீ ஹிட் பால். உடச்சு போட்ட பாலை தெளிவாக ஆடி இருக்காரு.
Short length free hit ball.
அங்கே கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிருக்கு.
Yes, six ஆ convert பண்ணிருக்காரு.
ஆறு. மாறி மீட் பண்ண மூணு பால்ல ரெண்டு சிக்ஸ் ஒரு பவுண்டரின்னு பதிவு பண்ணியிருக்காரு.
ரெண்டாவது ஆறு இந்த ஒரு ஓவர்ல.
என்னங்க
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி இதையும் கண்டிப்பாக ஆறா மாற்றுவார்னு நினைக்கிறேன்.
Great shot.
பவுண்டரி போயிருக்கு.
நொறுங்கி
Boundary.
போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால இது ஆறா இருக்கும் கண்டிப்பாக.
Again பேக் ஃபுட்ல போய் கனெக்ட் பண்ணாரு. இந்த வாட்டி பவுண்டரியில சிக்ஸர்.
ஃபைன் லெக்ல ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால அகை நானாவது ஒன் ஆறு.
ஒரு ஷார்ட் லென்த்.
மாறி பேட்ல மாறி மாறி எல்லா திசையிலையும் அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பா மாரிக்கு ஒரு பிராக்டிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு.
அன்ஸ்டாபபிளா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆறு. பேக் டு பேக் ரெண்டு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஆப்டி ஆக்கர் சூப்பராக போட்டார்.
அதே மாதிரி ஃபைனல் அவங்க வின் பண்ணிட்டாங்க.
அங்கே கீப்பரே பாலுக்கு போக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
போன வாட்டி கமெண்ட்ரி கலந்துருந்தேன். ரொம்ப சூப்பரான ஒரு
எட்டு ஓவருக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்று. அவரோட ஃபர்ஸ்ட் பால் அங்கே கேப்பில் போயிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணுவாங்க.
ஒன்பது ரெண்டாவது பந்து
ஸோ ரொம்ப நேரமாக நான் சைக்கிளே இருக்கார் பார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு. கண்டிப்பாக ஆறு.
சிக்ஸர் சிக்ஸர்.
எனக்கு தெரிஞ்சு ஐம்பது ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணியிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன் பார்த்தி.
நிறைய ஆறு இந்த ஒரு இன்னிங்ஸ்ல, முதல் இன்னிங்ஸ்ல மறந்துருக்கு. நான் பிப்டியை கம்ப்ளீட் பண்றாரு.
ஸோ ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு பார்த்தி.
அதுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை ஒரு கன்வே பண்ணிக்கிறோம்.
போன மேட்ச்சில் பழனி பதிவு பண்ணியிருந்தாரு, இந்த மேட்ச்சில் பார்த்தி பதிவு பண்ணியிருக்காரு.
பார்த்திபன் அரை இறுதியில ஐம்பதை கடக்கின்றார்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆன்ல அடிச்சிருக்காரு.
Great shot, great shot again கைத்தறி.
எந்த பால் எந்த லைன்ல இருந்தா என்ன, நான் அடிக்கிறத அடிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் ஆறு அடிச்சுக்கிட்டு இருக்காரு Parthi.
Yes, it's a huge sixer.
பட்டியின் புகழை புகழு.
Back to back ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு.
இந்த மைதானத்துல அதிகபட்ச scores I think so far.
ஒன்பதாவது ஓவரோட last one more ஸ்ட்ரைக்கில் மாறி இருக்காரு. இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு.
ஒரு லோ ஃபுல் டாஸ்.
அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் வந்துருவாருன்னு நினைக்கிறேன். விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு, ஆனால் விட்டு பிடிக்க முடியல. பவுண்ட்ரி போயிடுச்சு.
அம்பையரோட சிக்னலுக்காக வெயிட் பண்றோம். பவுண்டரியா?
ஒன்பது ஓவருக்கு நூற்றி அறுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. பத்தாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு.
ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பவுலர்ஸ் வந்திருக்காரு.
அங்கே ஆளே இல்லை.
முதல் பந்து ஒரு டாஸ் பால தட்டி விட்டிருக்காரு.
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பாலோட வேகம் குறைவாயிருச்சு.
பவுண்டரிக்கான சான்சஸ் ஃபீல்டர்
பட் போக வேண்டிய டிஸ்டன்ஸ் போயிடுச்சா?
சிரிச்சு கொண்டே பவுண்டரிங்க.
ஃபீல்டர் போயிட்டான்னு நினைக்கிறேன். பவுண்டரி ஸோ கமிட்டியில் இருந்தே கொடுத்துருக்காங்க.
இது பவுண்டரி. பவுண்டரி லைனை வந்து இங்க மிதிச்சிருக்காரு, பாத்துருங்க.
ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸான பாலை எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
நான் தான் ரெஃபரன்ஸ். It's boundary.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஒட்டச்சு போட்ட பால அகைன் தெளிவாக அடிச்சிருக்காரு பார்த்தி.
ஆஹா, அட்டகாசமான ஒரு shot mid wicket. It's a huge six.
பேட்ல இருந்து வர்ற another one ஆறு. எக்கச்சக்கமான ஆறை VADASERIPATTI பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒத்து மொத்த கிரவுண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆடியன்ஸாக தான் இருக்காங்க.
One seventy one, நூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள்.
எல்லா பக்கமுமே அப்படியே பார்க்கும்போது ஃபுல்லாகவே எல்லா சைடுமே ஃபுல் ஆடியன்ஸு.
அருமை அண்ணன் நெஞ்சார்ந்த முருகேசன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வருக வரவேற்கிறோம்.
சூப்பராக இருக்குது மேட்சும். அதே மாதிரி அன்ஸ்டாப்பபிளாக ஒரு பக்கம் ஸ்கோ ஸ்கோரை கொண்டு போய்க்கிட்டு இருக்காங்க. இந்த டோர்னமெண்டோட ஹையஸ்ட் ரன்னை பதிவு பண்ணியிருக்காங்க.
சத்தியமங்கலத்தை சேர்ந்த அருமை அண்ணன், அன்பாளர், பண்பாளர்.
ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப்பை தொடர்ந்து VADASERIPATTI. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஷார்ட் லென்த் தான், பட் கனெக்ட் பண்ண முடியல.
இந்த மாதிரி தரையில் குத்தி போயிருக்கு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அப்படி போனாலே பெருமகிழ்ச்சி அடைவாங்க, அந்த மாதிரி இருக்குது.
ஃபேஸ் கொஞ்சம் கூடுதலா லைட்டா இருக்குது.
இந்த பால் ஒரு ரன்.
மிட் விக்கெட்ல ஒரு சிங்கிள்.
பாலோட ஃபோர்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மாறி நான் நிப்பாட்ட மாட்டேன், மாறி மாறி பேட்டிங் வந்தாலும் அப்படிங்கிற மாதிரி இவரும் மீட் பண்ணுற அதிகமான பாலை அதிக சிக்ஸரை அடிச்சுக்கிட்டு இருக்காரு மாறி.
எஸ், மாறி மாறி வேற மாதிரி ஆடிக்கொண்டிருக்கிறார் மாறி.
இந்த முறையும் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல இந்த ஓவரில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
இரண்டாவது ஆறு, கடைசி பந்து.
நூற்றி எழுபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
எஸ், மிக தெளிவு ஒரு கேட்சுக்கான வாய்ப்பா?
கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்தார், அண்டராக வந்தார். ஆனால் கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க.
டாப் சான்சஸ்.
ஸோ பவுண்ட்ரியா பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் not out பேட்ஸ்மேனாக இருக்காரு பார்த்தி.
எத்தனை ரன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டு ரன்கள் இந்த ஒரு பால்ல கிடைச்சிருக்கு. இரண்டு ரன்களுடைய ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகுது.
போன மேட்ச்சில் எண்பத்தி எட்டு அடிக்கும் போது நாட் அவுட்டில் இருந்து அடிச்சுமே not out பேட்ஸ்மேனாக இருக்காங்க.
எண்பத்தி ஒரு ரன்கள் ஒரு விக்கெட் இழப்பிற்கு பத்து ஓவர்ல.
ஸோ கமிட்டியில் இருந்தே போய் கையை கொடுத்துருக்காங்க. போன மேட்ச்சில் எண்பத்தி எட்டு அடிக்கும் போது நாட் அவுட்டில் இருந்த மாதிரி இந்த மேட்ச் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது, கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது ரன்னு உள்ள நின்று ஆடி இருக்காரு பார்த்தி.
மணியடிப்பட்டியிலே கண்டிப்பா பவுலிங்ல இந்த அளவுக்கு பந்துகள்ல ரன்களை கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா யோசிச்சே ஆகணும். ஒரு செமி ஃபைனல் வந்திருக்கீங்க நீங்க.
அவரோட இண்டிவிஜுவல் ஸ்கோர் அதில் கிட்டத்தட்ட தொண்ணூறு நூறு கிட்ட வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அவர் எனர்ஜி ஃப்ளோ பாராட்டுங்க. சென்ற ஆட்டத்திலும் அவர் மூத்தான முதல் பரிசை வழங்கி பெருமைப்படுத்திய கலைஞரின் கரம் பிடித்து அரசியலில் நுழை.
நூற்றி எண்பத்தி ரெண்டு டார்கெட் ஃப்ரம் MANIYADIPATTI. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பழனி, ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அபி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. சுவிட்ச் கியர் திரும்பி தெளிவாக அடிச்சிருக்காரு.
Yes, reverse
Huge one.
Six.
So எக்கச்சக்கமான ஆறு தேவை அப்படிங்கிற மேலே ஃபர்ஸ்ட் சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு அபி.
மாப்பிள்ள மொத ஆட்டெல்லாம் அமெரிக்காவா தொடங்கியிருக்காப்லப்பா. எங்களுக்காக சிறப்பு பரிசு வந்து கௌரவப்படுத்திய திமுக பிரமுகர் பி ரெங்கசாமி அவர்கள்.
இந்த பக்கமுமே பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட்டாகவே ஆறு அடிச்சு பவுலருக்கு ப்ரெஷரை கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. நல்லா comeback from bowler, dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Second one it's a dot ball.
ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஒரு ஓவருக்கு சராசரியா பதினெட்டு ரன்கள் அடித்தால் மட்டும்தான் வெற்றி பெற இயலும்.
பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. சரியான பாஸ்டாக போயிருக்கு. போக வேண்டிய டிஸ்டன்ஸும் போயிருக்கு.
மிகப்பெரிய ஒரு தூரம், எத்தனை ரன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு சிங்கிள்.
இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது ஆறு அபி பேட்ல இருந்து வந்திருக்கு.
ஆறு. மேட்ச்ல ஏதோ உயிர் இருக்குது அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு சிக்ஸர்ல பார்க்க
அவரோட ஃபிஃப்த் ஒன் உடம்பு போட்டார் தெளிவாக சுற்றி.
தெளிவான ஆக்ஷன்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணார்னு நினைக்கிறேன்.
கடைசி பந்து எத்தனை ரன்கள் கிடைக்கும் அப்படி பார்க்கும் பொழுது இரண்டாவது ரன்கள்.
பார்த்தி இருக்காரு. ரெண்டு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. End of the first power play over பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க.
குயிக்கான ஒரு double to end is over. முதல் ஓவர்.
ஆனந்தோட ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். இந்த மாதிரி பேட்டை குறுக்க கொடுத்த பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காரு.
மணியடி பட்டியா வடசேரி பட்டியா?
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க வச்சு நல்ல டேக்கன் மாதிரி ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு ஆனந்த்.
ஷார்ட் லென்த் ஒரு நிக் எட்ஜஸ் இங்கே வரையும் கேட்ட சவுண்ட் விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா காமராஜ். இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
இறங்கி வந்த ஒரு ஷார்ட் எக்ஸ்ட்ரா கவர்ஸ்ல பவுண்டரிக்கான chances.
கவர்ஸில் சரியான பாஸ்ட்டாக போகுது.
Yes, is a boundary.
stop பண்ண முடியல. பவுண்ட்ரி சரியான பாஸ்ட்டாக பேட்டை எடுத்தார். பவுன் பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு வைரம்.
கேட்சுக்கான வாய்ப்பா? சேஃபா லேண்ட் ஆயிருக்கு.
பின்னாடியே போனார் நவீன். ரெண்டு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா அங்கே த்ரோவாக அடிச்சார். பட் இருந்தாலும் குயிக்கராக ஓட்டாங்க. ரெண்டு ரன்.
குயிக்கான டபுள் எடுத்துட்டு
ரெண்டாவது பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி கவர்ஸில் சூப்பராக அடிச்சிருக்காரு.
இறங்கி வந்து ஒரு ஷாட் எஸ்டா கவர்ஸ்ல.
ஒரு இன்சைட் அவுட்ல ஆறை கொண்டு வந்திருக்காரு.
எஸ், it's மிகப்பெரிய ஒரு எக்ஸலண்ட் டார்கெட் நூத்தி எண்பத்தி ரெண்டு.
huge one. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட பழனி. ஃபர்ஸ்ட் பால் குயிக்கரான டெலிவரி.
எஸ், கரெக்டான ஒரு லென்த்.
போன பால் ஒரு டாட் பால். தேர்ட் ஒன் இந்த முறை எதிர்த்து அடிச்சிருக்காரு.
நம்பிக்கையை காப்பாத்துவாரா அபி?
பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஆறா கேட்சான்னு பார்த்தா மணி போனார் பாலுக்கு.
நல்ல ஒரு அடிங்க. கேட்சுக்கான வாய்ப்பு,
பால் கையில் பட்டு போயிருச்சா? பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரில. ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
பவுண்டரி கிடையாது, ஸ்டாப் பண்ணிருக்காரு.
பவுண்டரி கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. மூணு ரன் ஓட்டாங்க.
மொத்தமா மூணு ரன்கள் இந்த ஒரு பால்.
அவளோட ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் இந்த முறை அடிச்சிருக்காரு.
இந்த ஓவர்ல ரன்களை குறைத்திருக்காரா அப்படின்னு கேள்விகள்.
இது கேப்பில் போகும். பவுண்டரியா ஆறான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
எஸ், இங்க ஒரு பவுண்டரி, பட் இருந்தாலும் இங்க ஐ
மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட சத்யா ஸ்ட்ரைக்கில் காமராஜ். ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி அடிச்சாரு. அங்கே லாங் ஆனில் மணி இருக்காரு. ஒரு ரனுக்கான ட்ரையாக இருக்கும்.
டென்சி ஆக்கர்ஸோட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
மிஸ்ஃபீல்டு இல்லைனா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார். தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
தேர்ட்
கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் தூண்டிராஜன் இருக்காரு.
மிட் விக்கெட்ல ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட்
நல்லா ஸ்டாப். கண்டினியூஸாக முதல் மூணு பாலில் மூணு சிங்கிள்.
ராமேஸ்வரத்தினுடைய
பாலோட ஃபோர்த் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த அபி இப்போ ஸ்ட்ரைக்கில் ஒரு லோ புல் டசான பாலை கேப்பில் ஆட்டு போயிருக்காங்க.
லெஃப்ட் ஸ்டாம்ப்ல வாட்டி அட்டாக் அப்படின்னு சொல்லலாம்.
ஒன்றா ரெண்டான்னு பார்க்கலாம். அங்கே தூண்டி விரட்டி வந்துருந்தாரு. ரெண்டு ரன்னுக்கான ட்ரை கால் பண்ணிட்டாங்க, ஓட்டாங்க.
எத்தனை ரன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குயிக்கான டபுள் எடுத்துட்டு போறாங்க.
நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. இந்த பால் பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ் பவுண்டரி போயிடுச்சு.
இறங்கி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஷார்ட் ட்ரை பண்ணாரு, சேஃபா லேண்ட் ஆயிருக்கு.
கடைசி பால்ல இந்த ஓவர்லையும் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்துட்டாங்க.
Boundary to finish this over.
மணியேறிப்பட்டி ஒரு பக்கம் விட்டு கொடுக்காம ஆடிக்கிட்டு இருக்காங்க முதல் நாலு ஓவரில்.
நான்கு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
So remaining இருக்க ஆறு over மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
Team score forty eight forty eight for one. Batsman அரையிறுதியில
நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வடசேரிப்பட்டியும் நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு தான் இருந்தாங்க.
ஐந்தாவது ஓவர்ல முதல் பந்து.
அஞ்சாவது ஓவர் போட பார்த்தி அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு. இப்போ தான் தேர்ட் மேனில் இருந்த ஃபீல்டரை எடுத்து அங்கே வச்சாங்க.
பவுண்டரிக்கான சான்சஸ் சோ ஃபார். பால் பிட்ச் ஆனிச்சுன்னா குயிக்கா வந்துரும் பவுண்டரி.
பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ் பவுண்ட்ரி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஃபிஃப்த் ஒன் ஒரு டாட் பால்.
அவர் பதிவு பண்ணுற மூணாவது டாட் பால் இந்த ஓவரில்.
அடுத்தடுத்து இரண்டு டாட் பால்ஸ். Last one.
லாஸ்ட் ஒன் அகைன் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக ஆடி இருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஆறா பவுண்ட்ரின்னு பார்த்தா வெரி க்ளோஸ்டாக போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா? நான்கு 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 அடித்த
பவுண்ட்ரி ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு. ஆறாவது ஓவர் போட ஆனந்த் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி அந்த பில்டிங்கை தாண்டி போனுச்சு.
ரிவர்ஸ் எஸ், லக்கிலி கெஸ் the boundary அப்படின்னு பார்க்கும்போது ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட் இருக்கு.
ஆனால் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. பில்டிங்க்கு பின்னாடி இருந்த பார்த்தி ஒரு ரன்.
ஸ்பீக்கர் மறைச்சிருக்கு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி பேக் ஷாட்டுக்கு போயிருக்காரு.
பேக் ஃபுட் எஸ் கனெக்ட் ஆயிருக்கு.
பேக் ஃபுட் ஃபுல் ஷாட்டுக்கு அங்கே ஆறு கிளியர் பண்ணியிருக்கு.
பெரிய ஷாட்டா கன்வெர்ட் ஆகும். எஸ், மிகப்பெரிய ஒரு ஆறு.
ஸோ வித்து கொடுக்காம ஆடிக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் எப்படி ஆடினாங்களோ அதே மாதிரி காமராஜ் ரெஸ்பான்சிபிளாக இந்த பக்கம் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.
காமராஜ் இந்த முறையில நம்பிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்குது. Team score sixty four.
பாலரோட தேர்ட் ஒன் இந்த முறை அங்கே தூக்கி விட்டுருக்காரு.
அடே அப்பா, நான்கு ஆகுமா?
ஃபீல்டர் பார்த்தி இருக்காரு. விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பவுண்டரி போக விடாம ஸ்டாப் பண்ணிட்டாரு.
தடுக்கப்படுமா? சிக்குமா?
ரெண்டு ரன்னுக்கான ட்ரை டேரக்ட் ஹிட் அடிச்சிட்டாரு.
Oh my God, direct hit.
எக்ஸலண்டான ஒரு த்ரோ.
அடே அப்பா, முனையான ரன் அவுட்டுங்க.
டீப் பாயிண்ட்ல லைனுக்கிட்ட இருந்து எக்ஸலண்டா ஸ்டெம்ப்லையே அடிச்சிருக்காரு.
ஒரு ரன் ஒரு விக்கெட்டா? இதுதான் கேம்ல எப்போதுமே
டேரக்ட் ஹிட்ல இது வரைக்கும் நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் காமராஜ் அவரோட விக்கெட் இங்க ரன் அவுட்ல பறி போகுது.
அசால்ட்டே இருக்க கூடாது. அதுக்கான எடுத்துக்காட்டு தான் டைரக்ட் ஹிட்.
போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு அபி.
S S S timing இருந்தது. கிளியரான ஷாட்.
பேட்டில் இருந்து ஒரு ஆறு.
இந்த மாதிரி கண்டிப்பா அடிச்சா ஒரு சான்சஸ் ஏற்படுத்தலாம்.
ஸோ எல்லா பேட்ஸ்மேனும் விக்கெட் கொடுத்து போயிருக்கும்போது ஒரு பேட்ஸ்மேன் ரெஸ்பான்சிபிளாக அடிக்க இருக்காரு.
ரெண்டாவது ஆறு இந்த ஒரு ஓவர்ல.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுத்திகிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ரிவர்ஸ்
அங்கே பார்த்தி இருந்தாலும் அவரை தாண்டி போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
மூன்றாவது ஆறு இந்த ஒரு ஓவர்ல.
இந்த ஓவரில் வர மூணாவது சிக்ஸ் எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றி கொடுத்துருக்காங்க இந்த ஓவரை.
ரிங்கோ ரேட்டுக்கு ஏத்த மாதிரி ஆடிக்கொண்டிருக்காங்க. இது மூலியமா ப்ரூவ் ஆகுது.
ஆறு ஓவருக்கு எழுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் போட சத்யா ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
ஒரு யாக்கர் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்காரு.
அங்கே பவுண்டரி போகும்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பாலே ஒரு Boundary.
பவுண்டரிக்கான சான்சஸா? Yes, it's a boundary.
Next one சுவிட்சுக்கு திரும்பி அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
Yes yes Abhi ஒற்றை நம்பிக்கை.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு வேற லெவலான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துட்டு அபி அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது.
ரிவர்ஸ் ஸ்வீப்ல கரெக்டா ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட்ல மாட்டினார்.
நல்லா ஆடி கொடுத்தாரு.
Wicket number two is gone.
Next one இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
And that's the yorker dot ball to end this over.
டாட் பாலோட இந்த over முடிவுக்கு வருது.
ஆறு
உணர்வை வலியுறுத்தியவர்
எட்டாவது ஓவர் போட பாலு ஒரு நியூ பாலரை இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்க்குறாங்க.
ஐயா கலாம் ஐயா அவர்கள்.
டாட் பால் பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பார்த்தி பாலுக்கு வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
கேட்சுக்கான வாய்ப்பா?
நல்ல டேக்கா நல்ல catch.
எஸ், Parthiban பாயிண்ட்ல wicket number four is gone.
Run out and batting bowling எல்லாத்துலேயுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு இன்னைய டேவில் பார்த்தி.
நான்காவது விக்கெட்
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால பிகைன் the stump போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, பவுண்டரி போகுமா சத்யா போயிடுறாருன்னு பார்க்கலாம்.
இந்த புகழ் பந்தலே நான் படித்த அருமை அண்ணன் பிரபு அவர்களுக்கு
விரட்டி போய்க்கிருக்காரு. நல்லா ட்ரை, பட் பவுண்டரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால்
அடி அடங்கியது.
எட்டு ஓவருக்கு தொண்ணூறு. ஒன்பதாவது ஓவர் போட ரகு ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் சத்யா இருக்காரு.
பவுலிங்ல
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் அகைன் உடச்சு போட்டார். இந்த மாதிரி தூக்கி விட்டுருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போகும்னு நினைக்கிறேன்.
பிரில்லியண்டான ஒரு ஷாட்டுங்க.
ஃபீல்டர் விரட்டி போனார், ஸ்டாப் பண்ண முடியல பவுண்ட்ரி.
ஸோ இந்த ஷாட்டுக்கே ஒரு பவுண்டரியை கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது yes yes
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கா நவீன் ஒரு youngster நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
wicket wicket number five is gone.
Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் Thoondi Rajan இருக்காரு.
Shot fielder கையில ரெண்டாவது விக்கெட் இந்த ஒரு ஓவர்ல.
நல்ல டேக்கன் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறாவது விக்கெட்டை இழக்கிறாங்க மணியடிப்பட்டி.
ஆறு ரன்களுக்கு ரெண்டு விக்கெட்.
இந்த மேட்சோட லாஸ்ட் ஓவர் போட நவீன் ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா நல்ல டேக்கன் வைரம் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரோவோட start பண்ணுறாரு Youngster Naveen.
Wicket number seven is gone.
Next one இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
செலவழித்தவர் ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள்.
நவீனோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
Third one again கேட்சுக்கான வாய்ப்பா?
அங்கே கேட்சான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன் பார்த்தி நவீன் ஒரு யங்ஸ்டர் எடுத்து கொடுக்குற இரண்டாவது wicket.
எஸ், எட்டாவது விக்கெட் இழக்கிறாங்க. Last two wicket, three balls remain.
Next one இந்த முறை சுவிட்சுக்கு எடுத்து திரும்பினாரு.
Jothi sir அவர்களுக்கு நன்றி.
தெளிவாக போட்டிருக்காங்க.
அம்மாச்சத்திரம் ஏசிசி இந்த ஒரு
டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு டாட் பால். முதல் அஞ்சு பால்ல எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு நவீன்.
dot ball again last ball இந்த இன்னிங்ஸ்.
ரெண்டு விக்கெட்டை பிடிச்சி.
இந்த அளவுக்கு பவுலிங்ல நம்ம எந்த அளவுக்கு வந்து மேட்சஸ விட்டுருக்கோம் அப்படின்ட்டு.
பாலோட லாஸ்ட் ஒன் மோர் சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
Reverse sweep finishing is brilliant style.
ஆறு. so கடைசி ஒரு பாலை சந்திச்சு ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு அந்த பேட்ஸ்மேன்.
நூறும் கடக்கின்றார்கள்.
முன்னாடியே இறக்கி பார்த்துருக்கலாம், நல்லா ஆடி இருந்தாரு.
நூத்தி இரண்டு ரன்கள் தான் அடிக்க முடிஞ்சது.
ஸோ பெரிய டார்கெட் அப்படிங்கும் போதே மணியடிப்பட்டியால் இன்னைய டேவில் அவங்களால ஆட முடியல அப்படின்னு நினைக்கிறேன்.
எட்டு விக்கெட் லூஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பது ரன்கள் வித்தியாசத்துல.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸ் மணியடிப்பட்டி. மற்ற எல்லா மேட்சஸுமே நல்லா விளாண்டாங்க.
பிரபா, பாத்தீங்களா அந்த ஒரு ஹைலைட்டை?
ஹாலக் அதே மாதிரி ஒரு much deserved win from
தொடங்கும் போதும் ஆறு, முடியும் போதும் ஆறு.
Yes, super.
Vadaseripatti.